அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வணிகர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி 17/3/2025 கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை நிலவரங்க. இன்றைக்கி மொத்தமாக 198 மூட்டைகள் மஞ்சள் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் 166 மூட்டை விற்பனையாக இருக்குதுங்க. ஈரோடு வெரைட்டி மஞ்சள் பழைய ஸ்டாக் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட விரலி மூட்டை 7428 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 9369 ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள் பழசுங்க 100 கிலோ கொண்ட மூட்டை 6319 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 9220 ரூபாய் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வருடம் மறுபடியும் செய்யப்பட்ட புதிய மஞ்சள் 100 கிலோ கொண்ட விரலி மூட்டை 10,899 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 12,560 ரூபாய் வரைக்கும். இதே கிழங்கு மஞ்சள் 9,965 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 11,169 ரூபாய் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா போன ஏலத்தை விட கொஞ்சம் விரலைக்கு வந்து கீழே இறங்கி தான் இருக்குதுங்க. அதே மாதிரி உங்கள் பகுதியில் மஞ்சள் தோட்டத்தில் என்ன விலைக்கு கொள்முதல் செய்கிறாங்க, அதே மாதிரி பச்சை மஞ்சள் என்ன விலைக்கு கொள்முதல் ஆகுது அப்படிங்கிறத உங்கள் ஊர் பேரோட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சர்வீஸ் பிடிச்சிருந்தா மெம்பராக ஜாயின் பண்ணிக்கங்க. அதே மாதிரி மஞ்சள் சாகுபடி செய்கிறதுக்கு நம்ம அதாவது காட்டை தயார்படுத்தலிருந்து அறுவடை செய்கிற வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க, அப்போ தான் எவ்வளோ செலவு பண்ணுறோம்னு சொல்லிட்டு. நன்றி.